அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாளய அமாவாசை. இந்த அமாவாசையில் நாம் முன்னோர்களுக்கு சரியான முறையில் எவ்வாறு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம், யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்க கூடாது, தர்ப்பணம் கொடுக்கும் போது நாம் எந்த தவறை செய்யக்கூடாது, அதோடு நாம் வாழ்வில் இருக்கும் பித்ரு சாபங்களும் பித்ரு தோஷங்களும் நிவர்த்தி அடைய மாலையில் நாம் இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். அந்த வழிபாடு என்ன அப்படின்றதும் இந்த பதிவில் நாம் விரிவாக சென்று பார்ப்போம். மகாலய பட்சத்தோடு இணைந்து நிறைவாக வரும் மகாளய அமாவாசை. மகாலய பட்சத்தோடு இணைந்து வரும்ன்றா மகாலய பட்சம்னா என்ன, மகாலய அமாவாசைனா என்ன, நாம் ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாங்க. மகாலய பட்சம் என்றால், மகாலய என்றால் ஒன்று சேருதல், பட்சம் என்றால் 15 நாட்கள் கொண்ட ஒரு கால அளவை குறிக்கும். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மகாலய பட்ச காலத்தில் தான் நம்முடைய பித்ருக்கள் பித்ருலோகத்தில் இருந்து கிளம்பி பூலோகத்தில் வந்து 15 நாட்கள் தங்கியிருந்து நாம் செய்யும் தானங்களையும் பூஜை வழிபாடுகளையும் தர்ப்பணங்களையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசிகளையும் அருள்களையும் கொடுப்பாங்க. இந்த ஆசிகளையும் அருள்களையும் நாம் ஏற்றுக்கொண்டு நம் வாழ்வில் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஏனென்றால் முன்னோருடைய ஆசி இருந்தா மட்டும்தான் நம் வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா நம்ம வாழலாங்க. கடன் பிரச்சனை இருக்காது, வீட்டுல சண்டை சச்சரவு இருக்காது, கணவன் மனைவி பிரிவு இருக்காது, குழந்தைகள் எப்போதும் ஆரோக்கியமா இருப்பாங்க. நம்ம முன்னோருடைய ஆசி இருந்தால் மட்டுமே. இப்ப நம்ம முன்னோருடைய ஆசி கிடைக்க நம்ம என்னென்னலாம் செய்யணும் பாருங்க. அதனாலேயே கடவுள் நமக்கு அழகாவே கொடுத்திருக்காங்க இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலய பட்சம். இந்த மகாலய பட்சம்னா என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இப்ப இந்த மகாலய பட்ச காலத்துலதான் நம்ம வீட்டு வெளியில கோலம் போடக்கூடாது, வீட்டுல தவறான சொற்களை பேசக்கூடாது. எப்போதும் நம் மனதை ஒருநிலைப்படுத்தி நம் முன்னோர்களுக்கு விளக்கை ஏற்றி அவர்களை நினைத்து கொண்டு அவர்களுக்கு சரியான முறையில் பூஜைகளையும் வழிபாடுகளையும் செய்ய வேண்டுங்க. இப்போ இந்த 15 நாட்களும் என்னால செய்ய முடியல, எனக்கு செய்யறதுக்கு நேரம் இல்ல, நான் என்னமா பண்றது, எப்படி எங்க முன்னோருடைய ஆசையை நான் பெறுவது அப்படின்றது நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் எழும்பும். இதனாலதான் நமக்கு புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாளய அமாவாசை அழகாக நம்மளுக்கு கிடைத்திருக்குங்க. இப்போ இந்த மகாலய பட்சம் எப்போ வந்தது, மகாளய அமாவாசை திதி எப்ப தொடங்குறதுன்றது ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாங்க. மகாலய பட்சம் வந்து செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி முடிவடைகிறதுங்க. இப்ப இந்த 15 நாட்களும் நமக்கு டைம் இருக்கு. இப்ப இந்த 15 நாட்களும் எனக்கு செய்ய முடியல, இந்த 15 நாட்களும் எனக்கு தெரியல, அதனால நான் ஒரே நாள்ல வழிபாடு செய்யணும், இந்த 15 நாட்கள் வழிபட்ட பலன் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மகாளய அமாவாசை அந்த ஒரு நாள் மட்டுமே விரதம் இருந்து நாம் முன்னோர்களுக்கு சரியான முறையில் தர்ப்பணமும் தானமும் கொடுத்தால் நமக்கு இந்த 15 நாட்கள் செய்து வழிபட்ட பலன் நமக்கு அருமையா கிடைக்குங்க. இந்த மகாளய அமாவாசை இந்த ஆண்டில எந்த நேரத்துல நம்ம வழிபாடு செய்து தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி இரவு 10:35 அமாவாசை திதி தொடங்கி 3ஆம் தேதி அதிகாலை 12:25 அமாவாசை முடிகிறதுங்க. இப்போ எந்த நாள்ல சூரிய உதயத்துக்கு பிறகு வருகின்ற நாள் திதி தான் நமக்கு கணக்கு எடுத்துக்கணும். அப்போ பாத்தீங்கன்னா நம்ம 2ஆம் தேதி புதன்கிழமை சரியாக நமக்கு சூரிய உதயம் பிறகு வர்றதுனால நமக்கு அமாவாசை திதி 2ஆம் தேதியை எடுத்துக்கொள்ளலாங்க. இப்ப இந்த நேரத்துல புதன்கிழமைன்னு பாத்தீங்கன்னா 7:30 9 யமகண்டமும் மதியம் 12:01 ராகுகாலமும் வந்துருதுங்க. இப்ப எந்த நேரத்துல நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம், என்ன நேரம் அப்படின்றது பாத்தீங்கன்னா மாலை சூரிய உதயம் பிறகுதான் நம்ம தர்ப்பணமே கொடுக்கணும். சூரிய பகவானுக்கு நீரை ஊட்டிட்ட பிறகுதான் நம் முன்னோர்களை வழிபடணுங்க. அப்ப சூரிய உதயம் நம்மளுக்கு 6 மணிக்கே நமக்கு சூரிய உதயம் ஆயிருது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா 6:05 தொடங்கி 7:25 வரை நம்ம முன்னோர்களுக்கு மன நிறைவோடு தர்ப்பணம் கொடுக்கலாங்க. இப்ப இதை தவறிட்டா கூட 9:05 தொடங்கி 11:55 வரை கூட நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த 2 நேரம் தான் ரொம்ப சரியான நேரங்க. இந்த சரியான நேரத்தை நீங்க பயன்படுத்தி நம் முன்னோர்களுக்கு சரியான முறையில் தர்ப்பணம் கொடுங்க. இப்போ தர்ப்பணம் எப்படி கொடுப்பது அப்படின்ற கேள்வி பாத்தீங்கன்னா 3 விதமா கொடுக்கலாங்க. ஒரு ஆற்றங்கரையில சென்று வேதியரை வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா நம்ம எளிமையான முறையில பிண்டம் வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். உங்களால வசதிக்கு ஏற்ற போல எப்படி முடியுமோ நீங்க அது மாதிரி நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இப்ப செய்யும் போது ஒரு சில தவறுகளை நீங்க செய்யக்கூடாது. என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க தர்ப்பணம் கொடுக்கும் போது முதல்ல சூரிய பகவானுக்கு நீரை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தர்ப்பணம் கொடுக்கும் போது நம் மனசு நிறைவோடு முழு பக்தியோடு நம் முன்னோர்களை மனசுல நினைத்து கொண்டு நீங்க தர்ப்பணத்தை கொடுக்கணுங்க. அந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு குழந்தைங்களை தவறான சொற்களோ இல்ல வேற என்ன நகம் வெட்டுறதோ போன்ற தவறுகளை நீங்க செய்யவே கூடாது. இந்த தர்ப்பணம் கொடுக்கும் போது உங்க முன்னோர்களை மட்டும் மனதுல முழுமையா நினைத்து கொண்டு நீங்க தர்ப்பணம் கொடுங்க. இப்ப தர்ப்பணம் எல்லாம் கொடுத்து முடிச்சிட்ட பிறகு அடுத்து என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம் யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்க கூடாதுன்ற கேள்விகள் வந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பெண்கள் தர்ப்பணம் கொடுக்க கூடாதுங்க. இப்ப என் கணவரை நான் இழந்துட்டு இருக்கேன், எனக்கு நான் தர்ப்பணம் கொடுக்கலாம்னா தயவு செஞ்சு பெண்கள் தர்ப்பணம் கொடுக்க கூடாது, ஆண்கள் தான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதனால நீங்க பெண்கள் தயவு செஞ்சு நீங்க தர்ப்பணம் கொடுக்காம உங்க கணவர் இறந்துட்டு இருந்தா நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நீங்க விரதமும் இருக்கக்கூடாது. நீங்க அவங்களுக்கு அன்போடு அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை சமைத்து அவங்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்தாலே நீங்க அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும். அதனால பெண்கள் நீங்க தயவு செஞ்சு தர்ப்பணம் கொடுக்காத. இது ரொம்பவே ஒரு முக்கியமான தகவல். இதை புரிந்து கொண்டு நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. இப்ப நான் முன்னோர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுத்த முடிச்சாச்சு. இப்ப அடுத்து மதியம் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா 12:01 ராவுகாலமா இருக்கு. அதனால ராவுகாலம் முடிந்த பிறகு உணவுகளை நீங்க படையல் போட்டு அந்த உணவுகளை படைச்சு காகத்தை இட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த உணவுகளை நீங்க சாப்பிடலாம்.
இப்ப மதிய வேலையும் முடிஞ்சு போச்சு. அடுத்து மாலை வேளையில நம் முன்னோருடைய ஆசி பெறுவதற்கும் அவருடைய பித்ரு சாபம் பித்ரு தோஷங்களும் நீங்கிட ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும் அப்படின்றது சொல்லியிருந்தோம். அது என்ன விளக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஒரு அகண்ட செட்டி மாதிரி ஒண்ணு எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் இந்த ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அகல்ல எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம் முன்னோர்களை நினைச்சு கிழக்கு பக்கமா நோக்கி இந்த தீபத்தை ஏற்றுங்க. இப்படி ஏற்றதன் மூலமாக நம் வாழ்வில் இருக்கும் பித்ரு தோஷங்களும் சாபங்களும் நீங்கும். இப்போ ஒரு சிலர் சொல்வீங்க, இந்த மகாலய பட்ச காலத்துல என்னால தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு அகண்ட தீபம் ஏற்றி கூட நீங்க உங்க முன்னோர்களை வழிபடலாம். இந்த 15 நாட்களும் ஒரு அகன்ற தீபம் ஏற்றி ஒரு கிளாஸ்ல தண்ணி வைத்து கூட நம் முன்னோர்களை வழிபடலாம். இதுவும் ஒரு முக்கியமான தகவல், இதுவும் நீங்க பயன்படுத்திக்கங்க. அப்படி மகாளய அமாவாசை மட்டும்தான் என்னால வழிபட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட மாலை வேளையில அந்த அகன்ற தீபம் ஏற்றி ஒரு பக்கத்துல ஒரு கிளாஸ்ல தண்ணி வைத்தா கூட நம்ம பித்ருக்களுடைய ஆசையும் அருளும் நமக்கு முழுமையா கிடைக்கும். அப்படி அவங்களுடைய அருள் நமக்கு கிடைத்ததுன்னா நம் வாழ்க்கையில எல்லாமே வெற்றி சந்தோஷம் தாங்க கிடைக்கும். இதற்குண்டான பலன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம் வாழ்க்கையில பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா பணம் பிரச்சனை, கடன் பிரச்சனை தாங்க. அந்த பிரச்சனையை நிவர்த்தி அடையும். நம் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் மேலோங்கும். எப்போதும் நம் கணவருடன் அந்யோன்யமாகவும் ஒற்றுமையாகவும் வாழ முடியும். அதனால எப்போதும் இந்த வழிபாடை செய்ய மறவாதீர்கள். இத்தினால் செய்யலனா கூட இந்த ஒரு மகாளய அமாவாசை நாளை நீங்க பயன்படுத்தி இந்த வழிபாடு செய்து முன்னோருடைய அருளையும் ஆசையும் பெறுங்க. இந்த வழிபாடும் இந்த தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.